ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
இன்றைக்கு இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். லூக்கா பத்தொன்பது ஒன்பது பத்து. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வல்லமையுள்ள தேவன் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். பூனை கண்ணை மூடிக்கொண்டு பாலை குடிக்கும் போது தன்னை யாருமே பார்க்கவில்லை என்று எண்ணிக்கொள்ளுமாம். நாமும் சில வேளைகளில் கண்மூடித்தனமான காரியங்களை செய்துவிட்டு யாரும் நம்மை பார்க்கவில்லை என்று எண்ணுகிறோம். ஆனால் ஆண்டவரின் கண்கள் நம் அனைவர் மேலும் எப்போதும் பார்த்து கொண்டே இருக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது. அப்படித்தான் சகேயுவும் ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்று விரும்பினான். உயரத்தில் குள்ளனான அவன் வரி வசூலிப்பவன், மக்களின் வெறுப்பையும் பகைமையும் சம்பாதித்து வைத்திருந்தவன். யாரும் தன்னை பார்க்காமல் தான் மட்டும் இயேசுவை பார்க்க வேண்டும் என்று எண்ணி காட்டத்தி மரத்தில் ஏறி இலைகளுக்குள் மறைந்திருந்து பார்த்தான். ஆனால் இயேசுவோ அவனை கண்டு, சகேயுவே, சீக்கிரமாய் இறங்கி வா, நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்றார். அவன் நம்பிக்கையோடு இறங்கி வந்தான். இறங்கி வந்தவனின் வாழ்வு இயேசுவை கண்டடைந்தது. அவன் தானாகவே தவறுகளை எல்லாம் உணர்ந்து தான் அநியாயமாக வாங்கியவற்றை நாளத்தனையாக திருப்பி கொடுப்பதாக பாவ அறிக்கை செய்தான். தேவ பிள்ளைகளே, நமது நிலைமை என்ன? ஒளிந்து வாழ்கின்ற நிலைமையா? பிறரின் வெறுப்புக்கு ஆளான நிலைமையா? எதுவானாலும் இயேசு நம்மை காண்கிறார். நீங்கள் அவரிடத்தில் வந்தால் உங்கள் வாழ்வையும் அவர் மாற்றி போடுவார். உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டால் அவற்றை மன்னித்து புது வாழ்வு அருளி செய்வார். உங்களை தண்டிக்க அல்ல, மன்னித்து ஏற்றுக்கொள்ள ஆவலாய் இருக்கிறார். உங்கள் பாவங்களை எல்லாம் தம்மீது சுமந்து தீர்த்த அன்புள்ள தேவன் அல்லவா? அவரிடம் நம்பிக்கையோட வாருங்கள். அதனால் உங்கள் இதயம் மகிழும், உங்கள் நாவுகள் களிகூரும், உங்கள் மாம்சம் நம்பிக்கையோட தங்கியிருக்கும்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை விட்டு விலகாமலும் கைவிடாமலும் காக்கும் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். எங்களை காண்பவரே, உமது கண்களுக்கு மறைவாக எதுவுமே இல்லை. உம்மிடத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். நம்பிக்கையோடு உம்மிடத்தில் வருகிறோம். நீர் எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களை உமது பிள்ளையாய் ஏற்றுக்கொள்ளுங்க. அப்பா, சகலவிதமான கண்ணிகளில் இருந்தும் ஆபத்துகளில் இருந்தும் பாதுகாப்புடன் வாழ்வதற்காக எங்களின் மறைவிடமாகவும் கோட்டையாகவும் நீங்க இருக்க வேண்டும் என்று விண்ணப்பம் பண்ணுகிறோம். உம்முடைய வார்த்தைக்கு ஏற்றபடி எங்கள் இருதயத்தை ஒழுங்குபடுத்த எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றும் விண்ணப்பம் பண்ணுகிறோம். எங்களுக்கு தேவையான நம்பிக்கையையும் பலனையும் உங்களுடைய வசனத்தின் மூலமாக எங்களுக்கு தந்தரல வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அப்பா, நீங்க எங்களுக்கு வாக்களித்திருக்கிற நிறைவான வாழ்க்கையை பெறுவதற்கான தகுதியை எங்களுக்கு தந்து அதற்கான வழியில் எங்களை நடத்துவதற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். அனைத்து குடும்பங்களிலும் தேவ சமாதானம் நிலைத்திருக்கவும், குடும்ப பிரச்சனைகள் மாறி தேவ சமாதானத்தோடும் ஐக்கியத்தோடும் வாழவும், பிள்ளைகள் தேவ பலத்தோடு சாத்தானின் கண்ணிகளில் சிக்காமல் பரிசுத்தமாக வாழவும், பிள்ளைகளின் படிப்பிற்கேற்ற வேலை வாய்ப்புகள் கிடைத்து ஆசீர்வாதமாக வாழவும் தேவரீர் இரக்கம் பாராட்டிட ஜெபிக்கிறோம். தேவனே, வியாதியோடு சரீர பலவீனத்தோடு மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் வாழுகிறவர்கள் தெய்வீக சுகத்தை பெற்று வாழ தேவன் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, திருமணத்திற்காக காத்திருக்கும் வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைக்கும்படியும், நெடுநாளாய் குழந்தை இல்லாமல் இருக்கும் தேவ பிள்ளைகளுக்கு தேவன் அற்புதம் செய்யும்படியும், கர்ப்பஸ்திரீகளுக்கு ஏற்ற நேரத்தில் ஆரோக்கியமான பிள்ளை பேர் உண்டாகவும் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், வேலை இழந்தவர்களுக்கு ஏற்ற வேலை வாய்ப்புகள் கிடைத்திடவும் ஜெபிக்கிறோம். தேவ பிரசன்னத்தினால் தேசம் முழுமையாக சுதந்திரிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், ஐக்கியத்தை கெடுக்கிற தீய சக்தியின் கிரியைகள் அழிக்கப்படவும், பிரதமர், ஜனாதிபதி, அனைத்து மாநில முதல்வர்கள், கவர்னர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், அரசு அதிகாரிகள், அரசு பணியாளர்கள் பாதுகாப்புடன் வாழவும், தங்கள் கடமைகளில் உண்மையாய் நேர்மையாய் செயல்படவும், ஆசீர்வதிக்கப்படவும், ரட்சிக்கப்படவும், வளமான தேசம் உருவாகவும் தேவன் கிருபை செய்திட ஜெபிக்கிறோம். உண்ண உணவின்றி, உடுக்க உடையின்றி, இருக்க இடமின்றி வாழும் ஒவ்வொருவரின் தேவைகள் சந்திக்கப்படவும், அவர்கள் பாதுகாப்பாய் பரிசுத்தமாய் வாழவும், ஆதரவற்றோர், விதவைகள், அனாதைகள், ஒடுக்கப்பட்டோர், துரத்தப்பட்டோர், மாற்றுத்திறனாளிகள் நலன் காக்கப்படவும், உதவும் கரங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். சமூக வலைத்தளங்களில் மக்கள் திருமண வரன் தேடுதல், வேலைவாய்ப்புகள், கடன் வழங்குதல் இது போன்ற மோசடி வேலைகளில் தங்கள் பணங்களை இழந்து ஏமாற்றம் அடையாமலும், இது போன்ற மோசடிகளில் ஈடுபடும் நபர்கள் ரட்சிக்கப்படவும், சமூக வலைத்தளத்தில் தவறான காரியங்களுக்கு அடிமைப்பட்டுள்ளவர்கள் மனம் திரும்பவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கஞ்சா, புகையிலை, மதுபானம் போன்ற பழக்கத்தினை விட முடியாமல் அடிமைப்பட்டிருக்கும் ஒவ்வொருவரின் விடுதலைக்காகவும் அவர்கள் எதிர்காலம் ஆசீர்வாதமாக அமையவும் தேவரீர் தயவு செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நற்செய்தி பணியை செய்கிற மிஷினரிகளையும் அவர்தம் குடும்பங்களையும் ஸ்தாபன தலைவர்கள் பொறுப்பாளர்களையும் உற்சாகத்துடன் தாங்கி வருகிற குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் குற்றம் குறை மன்னியும், ஜெபத்திலுள்ள குறைகளை மன்னியும். எங்கள் ஜெபத்தை கேட்டவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.